Hello everyone, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நாளில் சந்திக்கிறோம். உலக முடக்குவாத தினம். முடக்குவாதம் அப்படின்றது நிறைய பேருக்கு பல ஆபத்துகளை கொடுத்துட்டு வந்தாலும் இந்த நோய் பற்றின விழிப்புணர்வு பெரிய அளவில் இல்லாதால இந்த வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன். இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் போடுங்க. நம்ம முடக்குவாதம்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளாக வச்சுப்போம். இதில் ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் கொண்டு வராமல் நம்ம பார்க்கும்போது நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய முட்டுக்களை, அதாவது ரெண்டு எலும்பு சேர்ற இடத்த வந்து எதிரியாக நினச்சி அதை அழிக்கிற வேலையை செய்யுது. இதுதாங்க முடக்குவாதம். இதை நம்ம மருத்துவத்தில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை ஆர்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த குறிப்பிட்ட முட்டுக்கள்ல வலி, வீக்கம் மற்றும் அந்த முட்டுக்களை அசைய முடியாமல் பண்ணுறக்கூடிய பல விஷயங்கள் நடக்குது. இது ரொம்ப சாதாரணமாக சில பேருக்கு வலியாக தெரியலாம். ஆனால் நாள்பட்டு போகும்போது கண்டிப்பாக நம்ம அசைவே வந்து இல்லாமல் போகிறதால நம்ம முடங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் முடக்குவாதம்னு வந்தது. இது என்னங்க ஒரு சாதாரண நோய் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா உலக அளவில் இருபத்தி மூணு மில்லியன் பாப்புலேஷன் மக்கள் இந்த முடக்குவாத நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் வலின்னு போய் டாக்டர்கிட்ட போ கால் வலி கை வலின்னு டாக்டர்கிட்ட போகிறாங்க இல்லையா, அந்த வலின்னு போய் பார்க்குற பேஷண்ட்ஸில் நாலுல மூணு பேர் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது இப்போ இருக்கிற டேட்டா படி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த நோயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இப்போ இருக்கு. முட்டு வலியில என்னங்க அவ்வளோ ஸ்பெஷல் நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த முடக்குவாதம் நோயின்றது ஆரம்ப கட்டத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இது சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவே சுலபமாக இருக்கும். இதை விட்டுட்டு நம்ம சும்மா இது வந்து வாத நீர் நீர் இது சாதாரண வலி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நம்மளே சில தேர்த்துற வேலைகளை பார்த்துட்டு மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி போட்டுட்டு கண்ணுக்கு தெரியாத பேர் தெரியாத தைலங்களை வாங்கி தடவிட்டு அந்த வலியை நம்ம தாமதப்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த நோய் அதிகமாகி இந்த நோயோட பாதிப்பால் நம்ம உடம்பே முடங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாளில் இந்த தகவலை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். இந்த நோயின்றது சாதாரண ஒரு வலி மாதிரி தெரிஞ்சாலும் பின்னாடி இது நிறைய பாதிப்புகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதால இந்த நோய் பற்றின விழிப்புணர்வை எல்லாருக்கும் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப கட்டத்தில் நம்ம சிம்பிளான உடல் பயிற்சி, சிம்பிளான உணவு முறை மாற்றங்கள், சாதாரண மருந்துகள், ஃபிசியோதெரப்பி போன்ற பல விஷயங்களை சரியான முறையில் செஞ்சுட்டு வந்தோன்னா இந்த நோயிலேருந்து நம்ம தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நோயிலேருந்து வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்தும் நம்ம ஈஸியாக தப்பிக்கலாம். சுலபமாக சொல்லப்போனால் ஒரு sugar மாதிரியே நம்ம பார்த்துக்கலாம். ஒரு sugar பேஷண்ட் எப்படி மாத்திரை மருந்து போட்டால் மட்டும் பத்தாது, அவர் நிறைய விஷயங்களை மாற்றணுமோ அதே மாதிரி இந்த முடக்குவாதம் சொல்லக்கூடிய Rheumatoid Arthritis இருக்கிறவங்க மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலும் தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றணுன்றதான் நிதர்சனமான உண்மை.
இந்த ஒரு விஷயத்த மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டாலே இந்த நாளுக்கான விஷயங்களை நம்ம நல்லாவே செஞ்சுட்டோம்னு அர்த்தம். மக்களாகிய நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, வலிகளை என்னைக்குமே உதாசீனப்படுத்தாதீங்க. அது முடக்குவாதமா இல்லையான்றதை உங்க மருத்துவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது முடக்குவாதம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கான வழிமுறைகள் என்ன, உணவு முறைகள் என்ன, உடல் பயிற்சிகள் என்ன, வாழ்க்கை முறை எப்படி மாற்றணுன்ற பல விஷயங்களை உங்க மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு அதை கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு பக்கத்துல சொன்னாங்க, எதிரில் சொன்னாங்க, இந்த தைலம் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நமக்கு நாமே ஏமாத்திக்கிட்டு நமக்கு நாமே வைத்தியம் பண்ணும்போது இந்த நோயால வர ஆபத்தும் சரி, இந்த நோயால வரக்கூடிய உடல் உபாதைகளும் செயல் இழப்புகளும் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த முடக்குவாத தினத்துல நம்ம அனைவரும் முடக்குவாதத்தை பத்தி தெரிஞ்சுப்போம். இதை க அர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிப்போம், ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், இந்த நோயிலேருந்து சுலபமா வெளியே வருவோம்.